கிள்ளான் பள்ளத்தாக்கு நெடுஞ்சாலை திட்டத்திற்கான சுக்குக் நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படுவது தொடர்பிலான ஒரு விசாரணையில் முக்கிய நபராக இருந்து வரும் தான்ஸ்ரீ பட்டத்தை கொண்ட ஒரு வர்த்தகர் மருத்துவமனையில் இருந்து வெளியேறி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இவ்விசாரணை தொடர்பில் வாக்குமூலத்தை பதிவு செய்வதற்காக மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான எம் ஏ சி சி விரைவில் அவரை அழைக்கவிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெரிவிக்கப்படாத நோய்க்காக சிகிச்சை பெறுவதற்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த சம்பந்தப்பட்ட தான்ஸ்ரீ நேற்று முன்தினம் சனிக்கிழமை மருத்துவமனையிலிருந்து வெளியேறி இருப்பதாக எம் ஏ சி சி தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம்பாக்கி தெரிவித்துள்ளார். அந்த தான்ஸ்ரீ மருத்துவமனையிலிருந்து வெளியேற மருத்துவர்கள் அனுமதி அளித்திருப்பதாக தம்மிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் வாக்குமூலத்தை பதிவு செய்வதற்கான தேதியை நிர்ணயிக்க தமது அதிகாரிகள் மிக விரைவில் அவருடன் தொடர்பு கொள்வார்கள் என்றும் அசாம் தெரிவித்தார். இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட தான்ஸ்ரீதான் முக்கிய சந்தேக பேர்வழி என்று தெரிவித்த அசாம், இவ்விவகாரத்தில் சம்பந்தப்பட்டுள்ள மற்றவர்கள் இன்னமும் தங்களின் வாக்குமூலங்களை அளித்து வருவதாக கூறினார். கிள்ளான் பள்ளத்தாக்கு நெடுஞ்சாலை திட்டத்துடன் தொடர்புடைய சுக்குக் நிதியிலிருந்து சுமார் இரண்டு கோடி வெள்ளி எடுக்கப்பட்டு முறைகேடாகவும் சூதாட்ட நடவடிக்கைகளுக்கும் பயன்படுத்தப்பட்டதாக நம்பப்படுகிறது என்று மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையம் கடந்த திங்கட்கிழமை தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் நிலவி வரும் தகராற்றில் இருந்து அரசாங்கம் ஒதுங்கியிருக்க வேண்டும் என்றும் அதில் தலையிடுவதற்கு பதிலாக இவ்வாண்டில் ஆசியானை வழிநடத்துவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வர வேண்டும் என்றும் சராவாக்கைச் சேர்ந்த அரசாங்க ஆதரவு ஜூலாவ் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோ லோரி சிங் வலியுறுத்தியுள்ளார். தென் ஆசியாவைச் சேர்ந்த இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான தகராறு நமக்கு அப்பாற்பட்டது என்ற நிலையில் இருக்கும் வேளையில் ஆசியானுக்கு தலைமை தாங்குவது ஒற்றுமை அரசாங்கத்திற்கான அதிகாரமாக இருக்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். இப்பிரச்சினைக்கு அமைதியான முறையில் தீர்வு காணப்பட வேண்டும் என்று மலேசியா எதிர்பார்ப்பதாக நேற்று முன்தினம் அன்வார் தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பதினாறாவது பொதுத் தேர்தலில் வெற்றி பெறும் எண்ணத்தில் பக்கத்தான் ஹரப்பான் தலைமைத்துவத்தின் மீது அதிருப்தி அடைந்திருக்கும் மலாய்க்காரர் அல்லாத வாக்காளர்களை கவர்வதில் பாஸ் கட்சி குறிவைத்திருப்பதாக கட்சியின் உதவி தலைவர் முகமது அமார் நிக் அப்துல்லா தெரிவித்துள்ளார். மலாய்க்காரர்களின் ஆதரவை முழுமையாக பெற முடியாது என்பதை பாஸ் கட்சி நன்கு உணர்ந்திருப்பதையும் அவர் ஒப்புக்கொண்டார். ஆனால் பக்கத்தான் ஹராப்பானுக்கான ஆதரவை வலுப்படுத்திய வாக்காளர்கள் அதன் தலைவரும் பிரதமருமான டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் தலைமையிலான அரசாங்கத்தை குறைகூற தொடங்கிவிட்டதாக அமர் தெரிவித்தார். மலாய்க்காரர் அல்லாத வாக்காளர்களில் பலர் பக்காத்தான் ஹராப்பானை விரும்பவில்லை என்றும் அதோடு பாஸ் கட்சியையும் விரும்பவில்லை என்றும் அவர் ஒப்புக்கொண்டார். இத்தகைய தரப்பினரின் ஆதரவை எப்படி பாஸ் கட்சியின் பக்கம் திருப்புவது என்பது குறித்து இப்போது தாங்கள் பரிசீலித்து வருவதாக அவர் ஒரு பேட்டியில் தெரிவித்துள்ளார்.
சிபு பிந்துலுவின் சமரக்கானில் லாரி ஓட்டுநர் ஒருவர் தீப்பிடித்து எரிந்து உயிரிழந்தார். விபத்து குறித்து நேற்று மதியம் ஒரு மணிக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து பிந்துலு தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தில் இருந்து சம்பவ இடத்திற்கு தீயணைப்பு வீரர்கள் அனுப்பப்பட்டதாக சராவா தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை செயல்பாட்டு மையம் தெரிவித்துள்ளது. பலியானவர் ஐம்பத்தி ஏழு வயதுடைய கனாங் இங்காய் என அடையாளம் காணப்பட்டார். தீயணைப்பு வீரர்கள் பிற்பகல் இரண்டு நாற்பத்தி ஒன்பது மணிக்கு உடலை மீட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாப்பார் கம்போங் பம்பங்கானில் மாம்பழங்களை பறிக்கும் போது மின்சாரம் தாக்கி நாற்பத்தி இரண்டு வயது நபர் உயிரிழந்தார். பாதிக்கப்பட்ட ஹாசா அப்துல் மூசா என்ற அந்த நபர் மரத்தில் ஒரு கிளையின் முனையில் இருந்து பழங்களை எடுக்க உலோக கம்பத்தை பயன்படுத்தி மின் கேபிளை தொடும் போது இச்சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று பிற்பகல் மூன்று ஒன்று மணிக்கு சம்பவம் தொடர்பாக அவசர அழைப்பு வந்ததாக பாப்பார் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலைய தலைவர் ரோஸ்லான் ஒஸ்மான் கூறினார். சம்பவ இடத்திற்கு வந்தபோது பாதிக்கப்பட்டவர் மாமரத்தில் மயக்கமடைந்து கிடந்தார் என்று அவர் மேலும் கூறினார். பின்னர் மின்சார விநியோகத்தை துண்டித்த பிறகு பாதிக்கப்பட்டவர் மரத்திலிருந்து கீழே இறக்கப்பட்டார் என்று அவர் தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர் சம்பவ இடத்திலேயே இறந்து விட்டதாக ஒரு மருத்துவ அதிகாரி உறுதிப்படுத்தியதாக அவர் தெரிவித்தார். இன்று அதிகாலை கெரிக்கின் தாசே பண்டிங் அருகே கிழக்கு மேற்கு நெடுஞ்சாலையில் உப்சி பல்கலைக்கழக மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்தும் பெரோடுவா அல்சா வாகனமும் மோதிய கோர விபத்தில் குறைந்தது பதினைந்து பேர் பலியாகி இருப்பதாக நம்பப்படுகிறது. அதிகாலை ஒன்று பத்து மணிக்கு இந்த விபத்து நிகழ்ந்ததாக ஒரு வட்டாரம் தெரிவித்துள்ளது. கெரிக் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தைச் சேர்ந்த ஒரு அதிகாரி மற்றும் மூன்று பணியாளர்கள் அடங்கிய மீட்புக் குழு உடனடியாக சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டு அதிகாலை இரண்டு பதினோரு மணிக்கு வந்து சேர்ந்தது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாசேக் பண்டிங் அருகே உள்ள கெரிக் ஜெலி கிழக்கு மேற்கு நெடுஞ்சாலையில் இந்த மோதல் நிகழ்ந்துள்ளது. திரங்கானுவின் ஜெர்டேவிலிருந்து பேராக்கின் தஞ்சோங் மாலிம் நோக்கி பேருந்து சென்று கொண்டிருந்ததாக தெரிகிறது. அதிகாலை ஒன்று பத்து மணிக்கு கெரிக் மருத்துவமனையில் இருந்து இந்த சம்பவம் குறித்து தகவல் கிடைத்ததாக உலு பேராக் சிவில் பாதுகாப்பு படை செயல்பாட்டு கட்டுப்பாட்டு மையம் தெரிவித்துள்ளது. சம்பவ இடத்திற்கு வந்தவுடன் பெரோடுவா அல்சா எம்பிவி மீது மோதியதில் பேருந்து கவிழ்ந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது என்று அது ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மொத்தம் நாற்பத்தி எட்டு பேர் பயணித்த நிலையில் அவர்களில் பதிமூன்று பேர் சம்பவ இடத்திலேயே இறந்ததாகவும் மேலும் இரண்டு பேர் மருத்துவமனையில் இறந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நான்கு பேர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையில் விபத்தில் சிக்கிய மாணவர்களுக்காக பிரார்த்தனை செய்து உப்சி தரப்பு முகநூலில் செய்தி வெளியிட்டுள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.